துணை நடிகைக்கு இரவு நேரத்தில் குறுஞ்செய்தி அனுப்பிய சென்னை விருகம்பாக்கம் உதவி ஆணையர் பாலகிருஷ்ண பிரபு காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டுள்ளார். தனது காதலரும் கனடாவில் வசிப்பவருமான அலெக்ஸ் என்பவர் தன்னை திருமணம் செய்து கொள்வதாக கூறி பலமுறை உறவு வைத்துக் கொண்டு ஏமாற்றிவிட்டதாக விருகம்பாக்கம் மகளிர் காவல் நிலையத்தில் துணை நடிகை புகார் அளித்தார். போலீசார் லுக் அவுட் நோட்டீஸ் பிறப்பித்த நிலையில் சென்னை வந்த அலெக்ஸ் உயர்நீதிமன்றத்தில் நிபந்தனை ஜாமீன் பெற்றதாக கூறப்படுகிறது. விமான நிலையத்தில் தடுத்து நிறுத்தப்பட்ட அவரை நீதிமன்ற அனுமதி உள்ளதால் விடுவிக்கும்படி போலீசார் கூறியுள்ளனர். இந்த தகவல் தெரிய வந்த நிலையில் காவல்துறை துணை ஆணையர் திசா மிட்டலிடம் துணை நடிகை புகார் அளித்தார். பெண் உதவி ஆய்வாளர் பெனாசீர் தன்னிடம் பணம் மற்றும் பொருட்களை வாங்கியதாகவும் சென்னை வந்த அலெக்ஸிடம் பணம் வாங்கிக் கொண்டு தப்ப விட்டதாகவும் துணை நடிகை தெரிவித்திருந்தார். இது குறித்து விசாரித்த உதவி ஆணையர் பாலகிருஷ்ண பிரபு தனக்கு இரவு நேரத்தில் குறுஞ்செய்திகளை அனுப்பியதாக துணை நடிகை தெரிவித்த நிலையில் இரு காவல்துறை அதிகாரிகளும் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டனர்.